மகாபெரிவாச்சரணம். அழகு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு இந்த தேக அழகு தாங்க ரொம்ப ஞாபகத்தில் வருது. ஏன் அப்படின்னா ஒருத்தரை பார்த்த உடனே அழகாக இருக்காங்கன்னு சொன்ன உடனே அவங்களுடைய உருவ அமைப்பு அதை பார்த்த உடனே இவங்க அழகாக இருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த அழகு, அந்த தேக அழகு எத்தனை நாளைக்கு நம்ம கூட இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதுமை வரும் பொழுது அந்த தேக அழகு அப்படிங்கிறது எங்கே காணாமல் போச்சுன்னே தெரியாதுங்க, அப்படியே போயிடும். ஆனால் இந்த முதுமை வர வர இன்னொன்று மிகவும் அழகாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அனுபவம் அப்படிங்கிற ஒரு அழகு நம்மக்கிட்ட வந்து சேரும். ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட எதெல்லாம் வந்து வயசு ஆக ஆக அழகாக மாறும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திறமை, கெட்டிக்காரத்தனம், இன்னும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொறுமை, அன்பு, கருணை, இதெல்லாம் இன்னும் எத்தனை வயசு ஆனாலும் அது மட்டும் இன்னும் அழகாகிட்டே போகுங்க. அது பெரியவன் அழகாக சொல்லுவார், இந்த கெட்டிக்காரத்தனம் இதுக்கெல்லாம் வந்து வயசானா அனுபவம்னு பெருமை கிடைச்சும் தெரியுமோ அப்படின்னு சொல்லுவார். ஆக இந்த பெருமை அப்படிங்கிறது நம்ம நினைக்க மாதிரி இந்த தேக அழகு, நாம் செஞ்சுக்கக்கூடிய அந்த அழகு, இது பார்த்து இவங்க இவ்வளோ அழகாக இருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்க, இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அது எல்லாம் உண்மையான அழகு கிடையாது. அந்த முதுமையில் இருக்கக்கூடிய அந்த அனுபவம் நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு சொல்லி சொல்லி இப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அது சொல்லும் பொழுது நமக்கு கசப்பாக தெரியும். எப்படி நம்மளுக்கு காய்ச்சலோ உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுது மருந்துகள் கொடுத்தா ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆனால் அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய நோயை தீர்த்து விடும். அது போலத்தான் முதியோர்களுடைய அறிவுரை மொழிகள் கூட கசப்பாகத்தாங்க இருக்கும். அது கூட எப்போ கசப்பாக தெரியும் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு பிடிக்காதவங்களா இருக்கும் பொழுதுதான். ஏன் அப்படின்னா எல்லோருமே முதுமை காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரையுமே வந்து ரொம்ப பாசமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ பார்க்கக்கூடிய அனைவருமே அவர்களுக்கு சொந்தமாக தெரிவார்கள். அதனால தான் பார்க்குறவங்களுக்கு பூரா அறிவுரை சொல்லி இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், அவர்கிட்ட போய் சொல்லி ரெண்டு வாயை வாங்கி கட்டிக்கிறியா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அது கிடையாது. உண்மையான அந்த அனுபவம் பாருங்க, அந்த அனுபவம் மட்டும் எப்பொழுதும் நம்முடன் இருந்து விட்டால் அந்த முதுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பவுமே நம்ம கூட யாராவது ஒருத்தவங்க அந்த முதுமையாக இருக்கக்கூடியவர்கள் இருந்து விட்டால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நேர்வழியில் சென்று கொண்டிருப்போம், சரியான வழியில் சென்று கொண்டிருப்போம். ஆக அழகு அப்படிங்கிறது அனுபவம் தான் அப்படிங்கிறத பெரியவா அழகா நமக்கு சொல்லியிருக்காரு. மகா பெரியவாச்சரணம்.